ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சனிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா மீட் ஷாப் வச்சுருக்கிற ஒரு நண்பர் நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து வார வாரம் 10 கிலோ வந்து முயல்கள் எடுத்துகிட்டு போவாருங்க. அந்த மாதிரி நேற்று நைட்டு வந்துட்டு ஒரு 9 மணிக்கு மேலே 10 கிலோ அளவில் ஒரு 4 முயல் வந்து பிடிச்சிட்டு போனாருங்க. மீட்டுக்குன்னே வந்து நம்ம தனியாக வளர்த்துவோம். அதே மாதிரி ப்ரீடிங்க்குன்னு தனியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து இது மீட்டுக்கு தனியாக, ப்ரீடிங் தனியாக அப்படின்ட்டு தான் அது நம்ம செப்பரேட் பண்ணி அதை கொடுத்துட்ருக்கோம். நம்ம முயல்கள் எல்லாமே ஆரோக்கியமான முயல்கள்ங்க. நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சில நண்பர்கள் நேராக விசிட் பண்ணியும் வந்து பார்த்துட்டு போயிருக்கீங்க, நிறைய வாங்கிட்டும் போயிட்டுருக்கீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து முயல் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. இது கமர்ஷியலாகவும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி சொல்லாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வர்ற ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து ஜூலை 14ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொடிசியா வளாகத்தில் வேளாண் திருவிழா, அதாவது அக்ரி இன்டெக்ஸ் நடக்க இருக்குதுங்க. அங்கே வந்து ஸ்டால்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. அங்கே ஆடு, மாடு, கோழி எல்லாமே வரும். கூட வந்து நம்ம முயலும் வருதுங்க. அங்கே ஸ்டால் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதில் நம்ம முயலும் வந்து வருது. நம்ம பண்ணையாளர்கள் 2-3 பேர் சேர்ந்து நம்ம வந்துட்டு அங்கே முயல் கண்காட்சிக்கு நம்ம கொண்டு வர்றோம். முயல் வளர்க்க விரும்பும் நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஜூலை 10 to 14 ஒரு 4 to 5 நாட்கள் நம்ம முயல் அங்கே பார்வைக்கு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கலாங்க. இதை எப்படி விற்பனை செய்கிறது, எப்படி வளர்க்கிறது, அதே மாதிரி அதுக்குண்டான இறைச்சிக்கான பயன்கள், முயல் இறைச்சியின் பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் நீங்கள் வந்து அங்கே வந்தீங்க அப்படின்னா தெளிவாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நான் இது பற்றின முழு வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே ஒரு 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக பதிவிடுறேங்க. இப்போ வந்து நம்ம முயல்களுக்கு எல்லாம் தீவனம் போடுற நேரமாச்சு. நம்ம ஈவினிங் டைமு, இன்றைக்கி சண்டே, ஸோ வாட்டர் வாஷ் எல்லாமே கீழே அடியிலெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே இன்றைக்கி தீவனம் போட்டாச்சுங்க. இந்த பாக்ஸ் வந்து ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இது வந்து குட்டி போடுறதுக்கு ப்ரீடிங் பாக்ஸுங்க. நம்ம மரத்தில் வந்து உடன் இதில் நம்ம பண்ணியிருக்கோம். அது குட்டி போடுறதுக்கு ஒரு 5 நாள் 6 நாள் முன்னாடியே அந்த பாக்ஸ் வந்து உள்ளே வச்சுருவோங்க. அப்போ சேஃபாக அதில் குட்டி போட்டு அது வந்து ஃபீட் பண்ணி வளர்த்திக்கும். அதனால் அந்த பாக்ஸ் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஈவினிங் டைம் எல்லாமே அவங்களுக்கு தீவனம் போட்டாச்சு. எல்லாம் பாருங்கள், எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தீவனம் கொஞ்சம் ஈவினிங் அதிகமாகவே போட்டுட்டா நல்லா திருப்தியாக சாப்பிட்டுப்பாங்க. இது வந்து மக்காச்சோளத்தட்டு நம்ம ஒரு 3 நாளைக்கு அந்த பயிர் வகை கொடுப்போம். அப்புறம் ஒரு 3 நாள் பார்த்தீங்கன்னா மசால், குதிரை மசால் கொடுப்போம். அந்த மாதிரி எது நம்ம ஏரியாவில் கிடைக்குதோ அது வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அதனால் முயல்கள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது.